ஹலோ குட்டீஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7th ஸ்டாண்டர்டில் இயல் 1ல் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அப்படிங்கிற இந்த செயலை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த நுழையும் முன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஓகேவா? உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. கால சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அது தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞர் பாடல் மூலம் அறிவோம். ஓகேவா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் மொழியோட பெருமையை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அவர்களுடைய பாடல் தான் கொடுத்துருக்காங்க. அதை பாடிக்கலாம். அருள் நெறி அறிவை தரலாகும். ஓகேவா? அருள் நெறி அப்படிங்கிறது வந்து நமக்கு அறிவை தரக்கூடியது. ஓகேவா? அந்த தமிழ் மொழி வந்து நமக்கு அறிவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே தமிழன் குரலாகும். அதுதான் அந்த அறிவு தான் நமக்கு தமிழ் மக்களுடைய குரலாகவும் இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பொருள் பெற யாரையும் புகழாது. தமிழர்களாகிய நாம் ஒரு பொருளை பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஓகேவா? அடுத்து போற்றாதாரையும் இகழாது. போற்றாதாரையும் இகழாது அப்படின்னா போற்றாதாரையும் இகழாது அப்படிங்கிறது வந்து நம்மளை பாராட்டாதவர்களை கூட தமிழ் மக்களாகிய நாம் இகழ்ந்து பேசக்கூடாது. ஓகேவா? யாரையும் நாம் இழிவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நம் கவிஞர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மறுபடியும் 4 லைனையும் நம்ம படிக்கலாம் பாருங்கள், கவனமாக கேளுங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. ஓகே, அடுத்த லைன் பார்க்கலாம். கொல்லாமை விரதம் குறியாக. விரதம் அப்படிங்கிறது நோன்பு, சரியா, அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? கொல்லா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிற உயிரினங்களுக்கு, பிறருக்கு, மனிதர்களுக்கு துன்பத்தை விளைவித்தல். அப்படி செய்யாமல் இருக்கணும். சரியா? தீங்கு விளைவிக்காமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளாக, குறியாக அப்படிங்கிறது குறிக்கோளை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஓகே, கொல்லா விரதம் குறியாக. ஓகே, அடுத்து கொள்கை பொய்யா நெறியாக. ஓகே, பொய் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே, பொய் பேசுதல். இந்த பொய்யை பேசாமல் நம்ம நேர்மையான வழியில் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கை உடையவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். அதுதான் கொள்கை பொய்யா நெறியாக. நெறி அப்படின்னா வழின்னு அர்த்தம். ஓகேவா, பாதை. ஓகே, அடுத்து பாருங்க, எல்லா மனிதரும் இன்புறவே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் இன்பம் அப்படிங்கிறது சந்தோஷம். ஓகேவா, பெற என்றும் அசைந்திடும் அன்பரமே. அன்பை பெற்று எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கவிஞர் நமக்கு கூறுகிறார். ஓகேவா, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? கொல்லா விரதம் குறியாக. ஓகேவா, மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. கொள்கை பொய்யா நெறியாக, பொய் பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கை உடையவர்களாக நாம் வாழ வேண்டும். ஓகே, புரியுதா? அடுத்த 4 லைன் பார்க்கலாம் வாங்க. அன்பும் அறமும் ஊக்கிவிடும். ஓகேவா, இந்த தமிழ் மொழி நமக்கு அன்பையும் அறத்தையும் ஊக்கிவிடும், தூண்டும். ஓகேவா, அச்சம் என்பதை போக்கிவிடும். அச்சம் அப்படிங்கிறது பயம், பயத்தை நமக்கு போக்கிவிடும். அடுத்து பாருங்க, இன்பம் பொழிகிற வானொலியாம். ஓகேவா, நமக்கு இன்பத்தை தரக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்குது. எங்கள் தமிழென்னும் தேன் மொழியாம். தேன் சுவை எப்படி இனிப்பா, அந்த சுவைக்கு நம்ம ஈடாக எதையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா, இந்த பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். மறுபடியும் இந்த பாடலை பாடலாம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம். இந்த பாடல் மனப்பாட பாடல். ஓகேவா, நீங்கள் எப்படி இருக்கோ அதை அப்படியே எழுதணும். ஓகேவா, 12 லைனையும் ஒட்டுக்கா மனப்பாடம் பண்ண முடியலனா டெய்லியும் 4 4 லைனாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு பாடல் தான். அடுத்து பாருங்கள், கீழே பாருங்கள், சொல்லும் பொருளும். ஓகே, அதோட மீனிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, பொருள் தான் கொடுத்துருக்காங்க. ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பொருள். விரதம் அப்படிங்கிறது நோன்பு. குறி அப்படிங்கிறது குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகின்ற. ஓகே.
அடுத்து பாருங்கள், பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க புக்லேயே. ஓகேவா? நம்ம பாடலை படிக்கும்போதே நம்ம வந்து மீனிங் அப்பப்போ ஒவ்வொரு லைனுக்கும் நான் சொன்னேன். ஓகேவா? மறுபடியும் ஒரு தடவை பாடலின் பொருளை படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அது தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ் மொழி அனைவரிடமும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அதுவே அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும். பாடலுடைய பொருள். அடுத்து பாருங்க, இந்த பாடலை எழுதிய நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அவர்களை பற்றி குறிப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நூல் வெளி. ஓகேவா? இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவரை வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து தமிழ் அறிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவராக இருந்திருக்காரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, காந்தியடிகளின் கொள்கையால் இவர் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் வந்து காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்பட்டார். இது முக்கியமான ஒரு கொஸ்டின். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராகவும் நாமக்கல் கவிஞர் விளங்கியிருக்கார். ஓகேவா? இவர் வந்து மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்குலி இந்த மாதிரி நூல்களை வந்து எழுதியிருக்கார். ஓகேவா? இந்த பாடல் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்ற நூலில் இருந்து தான் நமக்கு இந்த பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்து கீழே பாருங்கள், கற்பவை கற்றபின். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, எங்கள் தமிழ் பாடலை இசையுடன் பாடி மகிழுக. நம்ம முன்னாடியே பாடியாச்சு ஒரு தடவை. ஓகே, அடுத்து பாருங்கள், பின்வரும் நாமக்கல் கவிஞர் பாடலை படித்து சுவைக்க. ஓகேவா? கீழே கொடுத்துருக்காங்க, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்தே நாம் பார்த்திட. இந்த பாடல் எப்படி இருக்குது பாருங்கள், விடுதலை போராட்ட உணர்வை தூண்டக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. ஓகேவா? புரியுதா? பேக் கொஸ்டின்ஸ் வந்து மதிப்பீடு. ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? வழி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
பாருங்க, தேர்ட் கொஸ்டின், வான் கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? வானொலி. இன்னும் ஓவும் சேர்க்கும்போது நோவாக வரும். ஓகே.